செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறையான ஹாப்பி நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போக போகிறீங்க. இன்று இரவு நாளை காலை வரைக்கும் எங்கெங்கெல்லாம் கனமழை தொடர் தீவிர மிக தீவிர கனமழை பொளந்து கட்டப் போகிறது, எந்தெந்த மாவட்டத்தில் பொளந்து கட்டப் போகிறது, மேலும் எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்கிட்டு ஹாப்பியாக முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மிக தீவிர தொடர் கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக வந்து பெஞ்சிட்டு வருகிறது, வடகிழக்கு பருவமழை. அதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட தமிழகத்தில் 29 மாவட்டங்களில் கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 29 30 மாவட்டங்கள் கிட்ட மழையானது ஆரம்பிச்சிருக்கு. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தீவிரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து விடுமுறை நாளை விடப்போகிறார்கள். எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மதுரை, ராணிப்பேட்டை, சிவகங்கை, திருவள்ளூர், திருச்சி, அரியலூர், கோவை, கடலூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், சேலம், தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, நெல்லை, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு லேசான தூறல் மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு என்பது தற்பொழுது வரைக்கும் வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய மாவட்டங்களே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமாக இருக்குது. ரெட் அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலான வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது இருந்திருக்கு. ஆனால் இப்பொழுது வரைக்கும் ஸ்டில் நோ 8 o'clock ஆகுது. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்காமல் இருக்காங்க. நேற்றே இது மாதிரி தான் ஆச்சு. எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா நைட்டு ரொம்ப லேட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் வந்து நடக்க போகுது. ஸோ பார்க்கலாம். இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா, காலைல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் இருக்குது. ஓகேங்களா? 29 மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 30 மாவட்டங்கள் கிட்ட வந்துச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொழிவுனால் விடுமுறை விட போகிறார்கள். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை விட போகிறார்கள். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா, ஸ்டில் நோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனல் பசங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட் எல்லா அப்டேட்டும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலோட இணைந்தீங்க. Thank you for வாட்சிங் this video.